எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அஸ்வினி சீக்ரெட் சமையலில் வந்து சூப்பரான வீடியோ போட போகிறோங்க. நாங்கள் வந்து புதுசாக ஒரு சாரீ பொட்டிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து நான் அஸ்வினி சீக்ரெட் சமையல் வந்து உங்களுக்கு தெரியும், என் சப்ரைசருக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் புதுசாக ஒரு பொட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம் சாரி விற்கிறதுக்கு. நீங்கள் வந்து இப்போ நான் கம்மி ரேட்டில் தான் நாங்கள் இந்த சாரீ சேல் பண்ண போகிறோம். எங்களுக்கு ஜாஸ்தி காசு வச்சு நாங்கள் விற்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் வந்து என்னை வந்து இவ்வளோ நாளாக வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து எனக்கு இவ்வளோ சப்ரைசர் 3000 கிட்ட வந்து இருக்குதுங்க. அதுக்கே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி எனக்கு இப்போ இந்த சாரீ பிஸ்னஸ்லேயும் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு ஆதரவு கொடுக்கணும் நீங்கள், சரிங்களா? நீங்கள் நம்பணும், நான் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணணும். நீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் விலை கம்மியாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் சாரீ கொண்டு வந்துக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த சாரீ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்ட்டு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வெந்தய கலருங்க பாருங்கள். பார்ட்ரு இதுதாங்க பார்ட்ரு. ஆனால் ப்ளவுஸ் வந்து இது இல்லை, நீங்கள் வேறு கூட ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ஆனால் இதில் ப்ளவுஸ் இருக்குது, சரிங்களா? இது வந்து கைக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வரும், சரிங்களா? நான் ப்ளவுஸ் என்னான்னு காட்டுறேன். நான் ப்ளவுஸ் போடல, இதில் இருக்குது ப்ளவுஸு. நல்லா இருக்குதுங்களா சாரி? ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க, கட்டினுக்கிற மாதிரியே தெரியல. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது பார்ட்ரு. இந்த துணி பாருங்கள், எவ்வளோ சில்க்கு துணி மாதிரி நைஸாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், முந்தானி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பூ போட்டுருக்கு பாருங்கள். இதில் வந்து பாருங்கள் எவ்வளோ இது வருது, சூப்பராக இருக்குது இந்த சாரீ. பார்டர் பாருங்கள் எவ்வளோ தூரம் வருது. சிம்பிளான சாரீ இது. நீங்கள் எங்கே ஃபங்க்ஷன் கூட கட்டின்னு போகலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது, கஷ்டமே இல்லை, வெயிட் இல்லை, ஸ்மூத்தாக இருக்குது. சரி பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்குது. இந்த சாரீ ப்ரைஸ் வந்து 500 தான், ஒன்லி 500. பார்த்தீங்களா இவ்வளோ சைனிங் அடிக்குதுன்னு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குதுங்க சாரீ. மிஸ் பண்ணாதுங்க. இதில் கலர்ஸ் இருக்குது, நான் காட்டுறேன் எப்படி என்னென்ன. இப்போ இந்த சாரீ இந்த மெட்டீரியல் இந்த மாதிரி துணியில் இந்த மாதிரி பார்டர் வச்சு என்ன கலர் இருக்குது உங்களுக்கு காட்டுறேன். அம்மா என்னென்ன கலர் இருக்குதுன்ட்டு பாருங்க. க்ரீன் கலருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
க்ரீன் கலருங்க. இது வந்து
அதெல்லாம்
க்ரீன் கலருங்க. இது அதே பார்டர் தான் பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. க்ரீன் கலரு இந்த மாதிரி பாருங்க. டபுள் கலர் இருக்குது பாருங்க. இந்த பக்கமும் பார்டர் இருக்கு. இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குது பார்க்கலாமா? இது முந்திங்க. இது முந்தி. ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க ப்ளவுஸ். ப்ளவுஸ் இதுங்க. இதுதான் ப்ளவுஸ். இது ப்ளவுஸு. இந்த சாரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸு. இதுக்கு பார்டர் வருது பாருங்க கீழே பார்த்தீங்களா? இந்த மாதிரி கைக்கு வரும் பார்டர். இந்த மாதிரி கைக்கு வரும். இது ப்ளவுஸ் பீஸ். ஒரு மீட்டர் இருக்குதுங்க. தாராளமாக நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். குண்டா இருக்கிறவங்களும் தைக்கலாம், எல்லாரும் கட்டி தைச்சிக்கலாம் இது. சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க ப்ளவுஸு. அதே மாதிரி சாரி ஃபுல்லு பாருங்க. இந்த மாதிரி டிசைனில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. டபுள் ஷேடு அடிக்குது. கலரு ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்க. கீழே க்ரீனு, மேலே லைட்டு க்ரீனு, 3 கலர் இருக்குது பாருங்க. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஒரே 500 தான். முந்திங்க இது. முந்தி பாருங்க, நல்லா இருக்கு. சேம் மெட்டீரியல் சேம் புடவை தான், ஒரே மாதிரி பாருங்க. பார்டரும் நல்லா இருக்கு. சாரி வந்து இப்படி இருக்குது பாருங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி வாங்கி நம்ம வெயிட்டாக இருக்கிறவங்களும் கட்டலாம், சின்ன பசங்களும் வாங்கி கட்டலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரி ரேட்டு 500 தான். சரிங்களா? நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸாப் போடணும். Rasika Boutique, Rasika Boutique நம்மளோட இதுங்க.
பொட்டி.
எங்கள் பொண்ணு தான் அது. அவங்க தான் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க வாட்ஸ்அப்பில். நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க. இன்ஸ்டாகிராமில் தான் அந்த பொட்டிக்கை ரசிகா பொட்டிக்கன்னு ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ பேசு. ம்.
சூப்பர் கலருங்க பாருங்க. இங்கிலீஷ் கலர் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கலரு. எல்லாம் ரோஸ் ஃப்ளவரு, சேம் மெட்டீரியல். இப்போ காட்டினேன் இல்லைங்க, நான் கட்டின்னு இருக்கிற சாரீ மாதிரி தான் இதுவும். சூப்பராக பாருங்கள். பார்டரும் முந்தி எல்லாம். இதில் வந்து 4 கலர் தாங்க இருக்குது. 1 2 க்ரீனு, எல்லோ, 4 5 கலர் இருக்குதுங்க. இது பாருங்க. சூப்பர் கலருங்க.
சொல்லு.
நான் கட்டிட்டு இருக்கிறேன் இல்லைங்களா, அதே பூ டிசைன் பாருங்க. கலர் மட்டும் சூப்பர் கலருங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. 500 தாங்க. உடனே ஆர்டர் போடுங்க. சூப்பராக உங்கள் வீடு தேடி வரும். 3 நாளில் வந்துடும். சரிங்களா?
பாருங்க, இன்னொரு கலர் பிங்க் கலர். ஆஹா, சூப்பருங்க. பிங்க் பாருங்க, அதே பார்டர் தாங்க. அவர் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதுங்க. கண்டிப்பாக இது நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது சாரி. நீங்கள் தான் ஆர்டர் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுங்க எங்கள் சாரி, சரிங்களா?
இதில் ஏதாச்சும் சாரீ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் மென்ஷன் பண்ணுற வாட்ஸாப் நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. 3 டேஸ்க்குள்ளே இந்த சாரீ உங்கள் வீடை தேடி வந்துடும். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் எங்களுக்கு எப்போவுமே வேணும். So keep supporting guys. So மறக்காமல் நம்முடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். Thank you friends, have a nice day.